இந்த இந்த பேருந்து நிலையத்தை முழுவதும் ஒப்பந்தம் செய்திருக்கிற அந்த நிறுவனத்தோடு மாநகராட்சி ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டும். அந்த கம்ப அந்த கம்பெனியோடு ஒப்பந்தம் செய்து இவ்வளவு ரூபா தான் பணம் எப்படி அப்படின்ட்டு அந்த ரூபாயை நிர்ணயம் பண்றதுக்கு நிதித்துறையில அவங்க நிதித்துறை பார்த்து அந்த தொகையை நிர்ணயம் பண்ண பிற்பாடு தான் இப்போ அந்த தொகை அந்த கம்பெனியை நாங்கள் ஏற்றுக்கிட்டு அவங்களோட எக்ரிமெண்ட் போட போகிறோம். அதுக்கு இடையில இப்போ இந்த ஏன் இந்த பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு. ரெண்டு மாதம் ஆனதுனால இதை போடாமல் இருக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நல்ல நாள் அப்படிங்கிறதுனால இதை ஓட்ட ஆரம்பிச்சுட்டோம். ஓட்ட ஆரம்பிக்கும் போது என்ன ம மக்களுக்கு அடிப்படை தேவை, அதாவது அவங்க சிறுநீர் கழிக்க அல்லது ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் போகிறது, குடிக்க தண்ணி, நிற்க வைக்க, உட்கார எல்லாத்துக்கும் வசதி இருக்கு. ஆனால் டீ காஃபி டீ இப்போ பேசஞ்சர்ஸ் டீ வேணும் அப்படின்னா டீ கொடுக்கணும். சாப்பாடு வேணும்னா பர்மனெண்ட்டாக இல்லாமல் பெரிய பெரிய ஹோட்டல் பத்து ஹோட்டலுக்கு மேலே எடுத்து கலெக்டர், கமிஷனர், மேயர்லாம் சொல்லி பேக்கெட் ஃபுட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நின்று சாப்பிட்றது மாதிரி எல்லா இடத்துலையும் டீ காஃபி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் இறங்குற பயணிகள் அவங்களுக்கு பசிச்சுதுன்னா சாப்பிட்டு போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கோம். குறிப்பாக பேருந்து நிலையத்தை சிறப்பாக நடத்துறதுக்கு எல்லா வகையான அடிப்படை தேவைகளை செய்து கொடுத்துருக்குறோம். வேற கேட்டால் சொல்லு.
சார், இந்த சத்திரம் மத்திய பேருந்து நிலையத்துலேருந்து இங்கே போதுமான பேருந்து சேவைகள் இருக்கா? இல்லை டிக்கெட் ரேட் ஏதாவது ஏற்றிருக்குமா சார்?
டிக்கெட்லாம் ஏற்றல, டேட்டா கலெக்டர் சொல்லி அதே ரேட்டு அப்படின்னு. இப்போ பார்த்தா கரூர் பஸ் மட்டும் சத்திரம் பேருந்து நிலையத்தில் இருந்துக்கிறேன்ட்டாங்க, பெரம்பலூரும் கரூரும். பாக்கி எல்லா பஸ்ஸும் இங்கே வருது. இங்கேருந்து போகிறது சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் மத்திய பேருந்து நிலையம் ரூசாம்பிள்ளை அந்த பேருந்து நிலையம் போயிட்டு சின்னாப்பிள்ளை சத்திரம் பேருந்து நிலையம் போயிட்டு போகுது. இது கொஞ்ச நாளைக்கு அது பழக்கம் வர வரைக்கும் அது அப்படி தான் போகும். பிறகு நகர பேருந்து மட்டும் எல்லா பேருந்து இதுக்கும் போகும். அப்சல் ஷிப் நேராக போனால் கூட நகர பேருந்து கனெக்ட் ஆகும். வேற
சார், இப்போ நேற்று ஆட்டோ ஓட்டுநர்கள் கூட நேற்று வந்து இப்போ லோக்கலில் உள்ளவங்க எங்கள் இரநூத்தம்பது ஆட்டோ இங்கே விடுங்க.
அது ஏங்க அது அதெல்லாம் ஒரு பிரச்சனைங்க. கலெக்டர் பேசுவாங்க, அதெல்லாம் மேலே சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருந்தவங்க வரனாங்க, இந்த உள்ளூர்காரங்க இவங்க இருக்கிறவங்க வரனாங்க, எல்லாம் கலெக்டர் எல்லாம் பேசி எல்லாம் அவங்கவுங்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுப்போம்ல. யாரு கொடுத்தாலும் திருச்சிக்காரங்க தானே, அதில் என்ன இருக்கு?
சார், இந்த அரியலூர் பெரம்பலூர் பேருந்து அதிகமாக அந்த இடத்துல நேரத்துக்கு முன்னாடி நிற்கிறதுனால அந்த இடத்துல அதிகமாக போக்குவரத்து நெரிசல் வாகனம் அந்த அந்த சத்திரம்
எங்க
சத்திரம் பஸ் ஸ்டாண்டில்
சத்திரம் பஸ் ஸ்டாண்டு சார்.
பஸ் ஸ்டாண்டில் சார், அது மத்திய பேருந்து நிலையத்துக்காக மாற்றுறதுக்கான வாய்ப்பு.
அது சார் கொஞ்சம் கொஞ்சம் காலம் ஆகும் சார். கொஞ்சம் இப்போ இப்போ பாதி வண்டி இங்கிட்ட வந்துடும்.
பாலம் பாலம்
இப்போ அதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். எல்லா இடத்துலையும் வியாபாரிகள் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் கடை இருக்கு, அவங்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரே ஆல் ஆஃப் சடன் எல்லாத்தையும் இழுக்க முடியாது. காலப்போக்கில் அதான் வர்றதுதான் வரும்.
சார், இப்போ தனியார் பேருந்துகள் முழுவதுமாக எப்போ சார் இந்த ப- பேருந்து நிலையத்துக்கு வரும்?
இந்த இன்னைக்கே வந்துருமே, இன்னைக்கு வந்துருமே.
இந்த போகிற
எல்லாம் அவங்களோட ஓனர்ஸோடெல்லாம் பேசிட்டான்.
தனியார் பஸ்ஸே போகுது பாருங்க, தனலட்சுமி.
நீங்க பாருங்க அந்த.